எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 6/7/2024 சனிக்கிழமை காருண்யா கம்பெனிக்கான ஒரு சிறந்த Kerala lottery கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராக இருப்பினும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நேற்று வந்து மிகப்பெரிய ஒரு டபுள் மாஸ் ஹிட்டு வந்து கிடச்சிருக்கும். ஸோ ஸ்பெசிஃபிக்காக 6 எடுத்துகிட்டு 1 தான் வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக 75% சொன்னேன். ஸோ ஆல் போர்டு ஒரு நம்பர் கொடுத்தா அந்த ஆல் போர்டு நம்பரை எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் தெள்ள தெளிவாக நான் சொல்லி வச்சுருக்கேன். ஓகேங்களா? நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்தாலும் சரி, இதை தான் வந்து நான் ஆல் போர்டாக நான் கொடுத்தேன். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கான சின்ன சின்ன டிப்ஸு அண்ட் ட்ரிக்ஸு ஏதாவது கிடைக்கணும், நீங்கள் ஆல் போர்டை வந்து நீங்கள் ஆல் போர்டு பிளேயராக இருந்தீங்கன்னா ஆல் போர்டில் வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், ஆல் போர்டை வந்து எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக ஆல் போர்டை யூஸ் பண்ணலாம், எப்படி ஆல் போர்டை யூஸ் பண்ணலான்னு நேற்றே வந்து எக்ஸாக்டாக வந்து நான் வீடியோவில் டெமோ மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்தாலும் சரி, என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பர்சனலாக வந்து ஒரு ரெகனைஸ் பண்ணணும், ஒரு எக்ஸ்பிளனேஷன் கேட்டுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. 500 ரூபாய் சார்ஜஸ் அது. ஸோ 300 ருபீஸ் வந்து நான் என்னோடய ஊதியமாக, என்னோடய சம்பளமாக நான் எடுத்துக்கிட்டு 200 ரூபா வந்து சேர்த்து வச்சு அதை வந்து என்ன பண்ணணும், ஏழை எளிய மக்கள் இல்லாதவங்களுக்கு, அனாதை அது நீங்களே பண்ணிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதை நீங்களே பண்ணிவிட்டு எனக்கு 300 அனுப்பிச்சாலும் ஓகே தான். ஸோ 8939159809 இது என்னோடய வந்து GPay and PhonePe number, WhatsApp நம்பரும் அதுதான். உங்களுக்கு வேணும் இது போல் பல ஆலோசனைகள் வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ 100% வின்னிங் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா நான் அதை உறுதியாக சொல்ல மாட்டேன். ஸோ வின்னிங் கிடைக்கும், வின்னிங் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் ஏமாற்றி இங்கே நம்ம குரூப்பில் வந்து சேர்க்க விரும்பலை. இருக்கிறத உண்மையை வந்து ஓப்பனாகவே சொல்லுறேன். சும்மா சின்ன சின்ன ஐடியா, டிப்ஸு, ட்ரிக்ஸு, இந்த மாதிரி ஃபாலோஅப் நம்பர்ஸ் இந்த மாதிரி தான் கிடைக்கும். வின்னிங் வரும்போது வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் இப்போ இந்த மாதிரி தான் நேற்று வந்து 75% வந்து 1 நான் கொடுத்தேன். ஓகேங்களா? 75% வந்து 1 கொடுத்தேன். ஸோ 1ன்னா நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் எக்ஸாக்டாக சொன்னேன். இப்போ 1 அப்படின்னா நம்ம வந்து 1 0லேருந்து ஆரம்பிக்கணும். அப்போது 1 9 இருக்கும். அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா 11 வந்திருக்கும். அடுத்தது 0 1 அப்படி இருந்து ஆரம்பித்து, ஓகேங்களா, 0 1லேருந்து ஆரம்பித்து ஸோ நம்மளுக்கு வந்து 9 1 அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 11, இங்கே ஒரு 81 அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? எக்ஸாக்டாக வந்து 3 போர்டுமே வந்து ஹிட் ஆகி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதாரணத்துக்கு இங்கே வந்து 10லேருந்து 19 வரைக்கும் அப்படின்ட்டா நம்மளை வந்து இதை வந்து ஒரு பிசி கணக்கு வச்சுக்கிட்டாலும் இல்லை ஏசி கணக்கு வச்சுக்கிட்டாலும், ஸோ இதில் வந்து பிசியில் 11 வந்திருக்கும், ஏசியில் 81 வந்திருக்கும். இப்போ இது ஏபி கணக்கு வச்சுட்டாலும் ஏபியில் 81 அப்படின்றது இங்கே வந்திருக்கும். ஸோ நம்ம என்ன ஆல் போர்டு கொடுக்குறோம், அதில் என்ன பர்சன்டேஜ் கொடுக்குறோம், 75% நான் வந்து சொல்லியிருந்தேன் ஆல் போர்டு வந்து. ஓகேங்களா? 6 வந்து உங்களுக்கு 25% நான் 6 சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம கொடுத்த நம்பரு பார்த்தீங்கன்னா 1 வந்து மாஸ் ஹிட்டு. நேற்று லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து 1811. ஓகேங்களா? 1811 1811 அப்படின்ற ரிசல்ட் நம்மளுக்கு வந்தது. ஸோ இன்றைக்கி நம்ம எந்த பேட்டர்னை பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ரொம்ப ரேரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப ரேரான ஒரு பேட்டர்ன் வந்து நம்ம அந்த ரேரான பேட்டர்னை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும். ஸோ 2020 பேட்டர்னில் தான் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு கணிப்பை வந்து எடுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் இந்த 2020 வந்து கொரோனா பீரியடுக்கு அப்புறம் ரன்னிங்கான ஒரு சார்ட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 167 இந்த க்ளூ நம்பரை வந்து நல்லா பேஸ் பண்ணிங்க. ஏன்னா இன்றைக்கி டேட்டும் இந்த க்ளூ நம்பரும் ஒரே ஈவனாக இருக்கும். டேட்டு க்ளூ நம்பர் வந்து 6 7 அந்த மாதிரி வந்துடும். ஸோ க்ளூ நம்பரை இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கிறேங்க. 167ன்றது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாக்ஸில் கூட ட்ரை பண்ணுங்கள். டவுன் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா 311. ஸோ இதில் என்ன நம்ம கணிப்பு பார்க்க போகிறோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ நேற்று வந்த ரிசல்ட்டு 4D வந்து 1811. ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல ஒரு 2 பேட்டர்ன் இருக்கும் பாருங்கள். எக்ஸாக்டாக வந்து ஒரு 2 பேட்டர்ன் இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து நல்லா க்ளூ நம்பர், இது க்ளூ நம்பர் பொருந்துகிற மாதிரி தான். 167257, 167257. அடுத்தது 1க்கு 2, 6க்கு 6, 7க்கு 8, 268, 257, 268 ரெண்டுமே வந்து ஒரே பேட்டர்ன்லேயே இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த பர்டிகுலர் ஏரியாவை நம்ம டார்கெட் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி பேட்ச்சு அந்த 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 எந்த ஒரு டென்ஷனும் இல்லை. ஸோ இருக்கக்கூடிய இந்த நம்பர், ஸோ இந்த நம்பரில் இம்பார்ட்டண்ட் என்ன மட்டும் நான் வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறேன். 2 7 6 5 இது வந்து இம்பார்ட்டண்ட். ஸோ அடுத்தது 6695, 6695. ஓகேங்களா? 6695. ஸோ அடிஷ்னலாக இருக்கிறது நம்ம வேறு கலரில் சேஞ்ச் பண்ணி டைப் பண்ணிப்போம். அப்போது 5983, 5983, 4843 4843. அடுத்தது 8378 8378. அடுத்தது பார்த்திங்கன்னா 3535. தினமுமே இதே மாதிரி ஒரு பேட்டர்ன் நம்மளுக்கு கிடைக்கிது. நேற்று வந்து 5656 கிடச்சிது, இன்றைக்கி வந்து 3535. ஓகேங்களா? அடிஷ்னலாக ட்ரை பண்ணுறவங்க இதை வந்து சப்போர்ட்ஸ், ஓகேங்களா, சப்போர்ட்ஸ் நம்பர்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த பக்கம் இதை வந்து ரெண்டுமே வந்து மெயின் பேட்டர்னில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ ஓவராலாக இந்த பேட்டர்ன்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய எண், ஓகேங்களா, ஓவரால் நம்மளுக்கு இந்த பேட்டர்ன்லேருந்து கிடைக்கக்கூடிய எண் அதிகமாக என்ன இருக்குது பாருங்கள், 83 83 38. அப்போது ஒரு 8338, ஓகேங்களா, ஒரு 83 ஒரு 38 அடிஷ்னல் சப்போர்ட்டில். இப்போ இங்கே மெயினில் 65 65, ஓகேங்களா? அப்போது 6556, ஓகேங்களா? 65 83 38 65 56, ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி ஆல் போர்டு, ஓகேங்களா, ஆல் போர்டு வந்து இன்றைக்கி வந்து பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிப்பேன். ஏன்னா 5 ஸ்பெசிஃபிக்காக 5 வந்து ஒரு 65% 65ஆவே கூட வரலாம். ஓகேங்களா? 5 65% 5ஆவே வரலாம். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் 7 நான் கொடுக்குறேன். ஏன் 7 கொடுக்குறேன்னா 7 தான் வந்து நான் இன்றைக்கி டார்கெட் பண்ணி உங்களுக்கு சிங்கிள் போர்டில் கொடுக்க போகிறேன். 35% 7. ஸோ இன்றைக்கி 3 டிஜிட்டுக்கு 765 இந்த டேட்டு சொன்ன பார்த்தீங்களா, இந்த 765 வந்து பாக்ஸில். ஸோ 5 ஆட் பண்ண மாதிரி 538 இது வந்து ஒரு பாக்ஸில் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க. 538 538 835 வரலாம், 385 வரலாம், அந்த மாதிரி வரும். ஸோ இப்போ இந்த 765க்கு நீங்கள் பிகினிங்கில் 2 போட்டுங்க. அடுத்தது 695 மெயினுன்னு சொன்னதை மட்டும் நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணிக்கங்க. இதெல்லாம் மெயினுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை ட்ரை பண்ணிங்க. ஆல் போர்டு வந்து 5 இல்லை 7. ஓகேங்களா? இந்த 8 3 வந்து சப்போர்ட்ஸில் தான் வந்திருக்கு. இந்த 8 3 வந்து சப்போர்ட்ஸில் வந்து 83 AB வந்திருக்கு, 83 AC வந்திருக்கு, 38 AC. ஒருவேளை நம்மளுக்கு BC 38 வரலாம். ஓகேங்களா? அதனால் பிசியில் ஆல் போர்டு வந்து நான் கொடுத்துருக்கேன், ஏபிபிசி ஏசி எல்லாத்துலேயும் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் கணிப்பு எப்படி வருது, எந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி கணிப்பு எடுக்க போகிறீங்க அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணிக்கிங்க. நல்ல கணிப்பு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். எந்த அளவுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணணும் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். ஸோ கெப்பாசிட்டி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அதிகமான அளவு வந்து 5 இன்றைக்கி டெஃபினட்டாக சியில் கிளிக் ஆகும் அப்படின்றது என்னோட ஒரு இது, என்னோடய கணிப்பு. ஸோ ஸ்பெசிஃபிக்காக ட்ரை பண்ணுறவங்க C5 try பண்ணிங்கன்னா ஏ வந்து 7 or 6. ஓகேங்களா? இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்களுக்கு நிஜமாக ஒன்றுமே புரியாது. ஸோ அப்போது 7 5 6 5 AC try பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏசியில் வந்து 7 5 6 5 ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கிளிக் ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். நிறைய நம்பர்ஸ் வைக்காமல் ஸோ இதை மட்டுமே நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். என்ன மாதிரி கணிப்பை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் வர்றதே வந்து குறைஞ்சி போயிடுச்சு, அதனால தான் சொல்கிறேன், கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நன்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நினைப்போம். நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.